மகிமைப்படுத்தி தொடர்ந்து ஒரு சில பாடல்களை பாடி ஆராதனைக்குள்ளே கடந்து செல்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம் பலத்தால். தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம் பலத்தால். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கிறீர் நன்றி ஐயா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கிறீர் நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா. உம்மை உயர்த்திடுவே. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா. உம்மை உயர்த்திடுவே. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. கண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம் பலத்தால். கண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம் பலத்தால். நன்றி நன்றி ஐயா. உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா. உம்மை உயர்த்திடுவே. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இதுவரை என்னை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
இங்க வந்திருக்கிற நம்ம எத்தனை பேருக்கு ஆண்டவர் இதுவரை நடத்தி குறைவின்றி காத்திருக்கிறார்? அவங்க மட்டும் அல்லேலூயா சொல்லுங்க.
Amen. Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
இன்று வரைக்கும் நாம் வாழ்வதற்கும் நாம போகிறதுக்கும் நடக்கிறதுக்கும் உட்காருக்கும் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு? நல்ல ஒரு பலனை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அப்படிப்பட்ட ஆண்டவர் இன்றும் ஜீவிக்கிற ஆண்டவர். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
Hallelujah. Amen. Hallelujah.
பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள் சூழ்ந்து கொள்ளும். அதாவது ஒரு காரிருளான வாழ்க்கையில நம்ம கடந்து போகும்போது ஆண்டவர் திடீர்னு ஒரு ஒளியை என்ன பண்றாரு? ஆண்டவர் நமக்கு கொடுப்பாரு. ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணோம்? ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும்.
Amen.
ஒரு நிமிடம் ஆண்டவரை விசுவாசிங்கன்னா அந்த கடைசி நேரத்துல ஒரு அற்புதம் நடக்கும். அல்லேலூயா.
Hallelujah.
அதாவது வேதத்துல ஒரு அருமையான ஒரு சம்பவம் இருக்கு. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? தன்னுடைய ஊழியத்தை தொடங்கி செய்து கொண்டிருக்கும் பொழுது, அந்த 3.5 வருஷம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு ஒரு அருமையான ஒரு நண்பர் ஒருத்தர் கிடைக்கிறார். அவருக்கு 12 சீடர்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி ஊழியத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு நண்பர் கிடைக்கிறார். அவர் பேர் லாசரு. பேர் என்னது?
Last.
லாசரு. எப்பவுமே ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அவர்கள் வீட்டுக்கு சென்று போய் அவர்களோட நல்ல தனியா என்ன பண்ணுவாரு? அவர்களோட நண்பரோட சென்று அவர் வீட்டுக்கு சென்று நல்லா பேசுவாரு. ஒரு நண்பர்களோட எப்படி பழகணும் அப்படின்றதுக்கு ஒரு அருமையான இலக்கணம் யாரு? ஆண்டவரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் லாசரும். அல்லேலூயா.
Hallelujah.
அப்படி அவர்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு நட்பு இருந்தது. யார் யாருக்கும்? இயேசு கிறிஸ்துக்கும் லாசருக்கும்.
Last.
அல்லேலூயா. இருவரும் ரொம்ப நண்பர்களாக இருந்தார்கள். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல இருக்க மாட்டார், தெரியல, பல இடங்களுக்கு சுற்றி திரிந்து என்ன பண்றாரு? சுவிசேஷம் சொல்றாரு. அப்போ அவருடைய ஊழியத்தின் நிமித்தமாக அந்த லாசரு இருக்கிற ஊருக்கு செல்லும் பொழுது அவர் போய் பார்த்து பேசிவிட்டு வருவார். மற்ற நாள்ல பேசுவார். அல்லேலூயா.
Hallelujah.
அப்படி இருக்கும்பொழுது ஊழியத்தின் நிமித்தமாக ஆண்டவர் என்ன பண்றாரு? பல மாதங்கள் லாசருவை சந்திக்கவில்லை. அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ திடீர்னு ஆண்டவருக்கு ஒரு செய்தி வருது, இது மாதிரி லாசரு, உங்க நண்பர் லாசரு இறந்து விட்டார் அப்படின்னு செய்தி வருது. இருந்தாலும் இயேசு சரி உடனே போல, என்ன பண்ணல, உடனே போகவில்லை. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம யோசிப்போம், ஒரு உயிரான நண்பன் இறந்துட்டான் அப்படின்னு ஒரு செய்தி வருது. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உடனே கேட்ட உடனே ஏன் உடனே போல? அப்போ ஆண்டவருக்கு நம்ம மேல, அதாவது அவர் மேல ஒரு நட்பு இல்லை போல இருக்கு அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், இந்த இடத்துல நம்ம யோசிப்போம். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த நேரத்துல என்ன பண்ணல, ஒரு 2 நாள் ஆகட்டும் அதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு, தாமதப்படுத்துறாரு. என்ன பண்றாரு? தாமதப்படுத்துறாரு. அப்போ எல்லாருக்குமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல ஒரு என்ன சொல்றது, ஒரு என்ன ஒரு அவ நம்பிக்கை ஏற்படுது. நம்பிக்கையே இல்லாம என்ன பண்றாங்க, என்ன இப்படி சொல்லிட்டாரு, ஒரு உயிர் நண்பர் இறந்துட்டாப்புல, எப்பவுமே அவங்க வீட்டுக்கு போய் பேசுவாரு, அந்த சைடு போனா போய் பார்த்து பேசிட்டு எப்படி இருக்கிறாங்க பேசிட்டு வருவாரு, சாப்பிட்டு வருவாரு. அவங்க வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப 2 பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க, ரொம்ப.